IMTV செய்திகள் வாசிப்பது கீதா. வட்டம்பாக்கம் ஊராட்சியில் வருவாய் மற்றும் மேலாண்மை துறை மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் வட்டம்பாக்கம் ஊராட்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் மனுக்களை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் பெற்றுக்கொண்டதை அடுத்து 1,50,00,000 மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள், வீட்டுமனை பட்டா, திருமண உதவித்தொகை, காப்பீடு அட்டை, குடும்ப அட்டை, கடனுதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனம், கிறிஸ்தவ பாஸ்டர்களுக்கு நலவாரிய அட்டை போன்ற நல உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் தா. வெங்கடேஷ், சாராட்சியர் மிருணாளினி, தாசில்தார் சேந்தரையன், வட்டார வளர்ச்சி அலுவலர் கண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் ஏ. மகாலட்சுமி, திமுக ஒன்றிய துணை செயலாளர் நந்தகோபால் உட்பட அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
தொடர்ந்து புஷ்பா, புஷ்பா அவர்களை தொடர்ந்து சரசு, அம்சவல்லி, மல்லிகா, நீலா, மாலா, மாலா அவர்களை தொடர்ந்து.
அதில் தேவையான பயனாளிகள் சில பேர் மனுக்கள் கொடுக்காதவங்களுக்கும் பட்டா கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. 121 மனுக்கள் தான் பெறப்பட்டிருக்கு. பட் ஆனால் நம்ம இன்றைக்கி கொடுக்குற பெனிஃபிஷியரிஸ் வந்து பார்த்திங்கன்னா 192 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் வழங்குறோம். இதனோட மதிப்பு 157 லட்சம் ரூபாய், அதாவது 1,57,00,000 ரூபாய்க்கு மதிப்புள்ள பெனிஃபிட்ஸ் இன்றைக்கி வழங்குகிறோம். இதில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் 2 கொடுக்குறோம். வருவாய்த்துறை மூலம் வீட்டு மனை பட்டா இது வந்து 81 நபர்களுக்கு, இருளர் இன சான்று 13 நபர்களுக்கு, சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் திருமண உதவித்தொகை 5 நபர்களுக்கு, இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு உதவித்தொகை 5 நபர்களுக்கு, குடும்ப அட்டை 56 நபர்களுக்கு, ஊரக வளர்ச்சித்துறை மூலம் மகளிர் சுய உதவிக்குழு வங்கிக் கடன் 7 குழுக்களுக்கு, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் வந்து கிறிஸ்துவ நலவாரிய உறுப்பினர் அடையாள அட்டை 9 பேர் கொடுக்குறோம். வேளாண்மை உழவர் நலத்துறை மூலம் வந்து வேளாண்மை இடுபொருட்கள் மானியம் வந்து 5 நபர்களுக்கு, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை மூலம் நாற்றுகள் மற்றும் விதைகள் 3 நபர்களுக்கு, கூட்டுறவுத்துறை மூலம் மகளிர் சுய உதவிக்குழு கடன் 6 குழுக்களுக்கும் வழங்கப்பட உள்ளது.